மணி 11 தான் ஆகுதா? இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சிட்டா?
ப்ரோ ஹாய் ப்ரோ
இது ஆகாத.
ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா எந்த மயக்கம்?
சொல்லு. என்ன ப்ரோ தூக்க கலக்கமா ப்ரோ?
என்ன பேசாம இருக்க அந்த ஆளு?
Hi hello hello bro hello bro bro Bhaiya array பாய் அரே பாய் என்னாச்சு?
அத்தி, என்ன ஆடு sound ஊழ சவுண்டா கேக்குது? என்ன அந்த ஆளு? ஏன் உசுறு இருக்கா இல்லையா சொல்லு.
சரிலே அப்படின்னு கொத்தா. ஏ Rajini go outside. Vanitha hi sir.
Corner பைசா இருக்கிறானே.
Vanitha Vani Vani hi hi சொல்லு. Vani Vanitha not responding my video. அங்கே ஒரு ரவுடி வரான். ஐயோ வாடா ஜட்டி போட்டு வா வா ஜட்டி போடு. ஏ ஜட்டி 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 போடணும் சரியா? இன்னொரு கேங் வருது. ஏய் ஐயோ ஐயோ ஹாய் சப்ரா.
Hi bro.
ஏய் நீ போறா நோ.
No no bro.
இதுதான் ஜீவா. ஜீவா உனக்கு ஃப்ரீ ஃபயரில் பிடிச்ச Character Wukong.
Wukong
வூகாங்னா எப்படி இருக்கும்? ஆ
பொதரு பொதரா இருக்கும்.
பதற பதறா இருக்கும். ஐயோ வனிதா உனக்கு பிடிச்ச கேரக்டர் என்ன கேரக்டர்? மலை சேண்டா ஜீவா இப்போ வந்து புதருக்குள்ளே போகிறான். ஏன்னா அவனுக்கு பிடிச்ச Character Wukong. ஆ ஆடு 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 ஆடு. ஏய் ஐயோ பயங்கர பயங்கர ஸ்டைலாக பண்ணுறான்பா. நான் ரூம் மேட்ச் போகலாமா? போகலாமா? மொபைல் எடுத்துன்னு வா. மொபைல். ஐயோ
அது தவடா கொஞ்சம் வாங்கிக்கிச்சுல, அதான்.
வாயில வாங்கிட்டேன் ப்ரோ. ப்ரோ ப்ரோ வீலிங் பண்ணு ப்ரோ, வீலிங் பண்ணு ப்ரோ. நீ ஒரு தண்ட கர்மாந்திர ப்ரோ நீ.
ரொம்ப சீன் காட்டாத ப்ரோ. ஆ ஏய், என்னடா அண்ணாவா? டி அண்ணா, என்னாச்சு? தூக்க கலக்கமா? ஏய், ஹாய் சொல்லு. Hi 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 hi.